மாருதி ஜென் எஸ்டிலோங்கண்ணா, மாருதி 800ங்க, Mahindra Bolero, Nissan Micra, Nissan Sunny பார்க்குறேங்க, டாடா அல்ட்ராஸுங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு 40,000 டு 50,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்குறேங்க, ஜஸ்ட் நீங்கள் ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹோண்டா சிட்டி பார்க்குறேங்க, டவுன் பேமெண்ட் ஒரு 40,000 ரூபா கட்டுங்க. மாருதி ரிட்ஸ் பார்க்குறாங்கன்னா இது 30,000 ரூபா கொண்டு வாங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ரெனால்டு குவிட் பார்க்குறேங்க, இது மட்டும் ஒரு 50,000 ரூபா கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ஸ்விஃப்ட் பார்க்குறேங்க, 2010 மாடலுங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க, காங்கேயம் ரோடு. காங்கேயம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா Ashvik Cars தான் வந்திருக்காங்க. பாருங்கள், அழகான கார்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பர். நம்ம Ashvik Carsல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டயத்துக்கு ஒரு அழகான வீடியோ போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்தீங்கன்னா எந்த மாதிரி கார்லாம் பார்க்க போகிறோங்க?
சரிங்கண்ணா. நான் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா,
லோ பட்ஜெட்டில் நம்மகிட்ட இந்த வாரம் 4 வண்டி வந்திருக்குதுங்க, அந்த வண்டி பார்க்கலாம்.
ஓகே
ஹை பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி நம்மகிட்ட இருக்குது, அந்த வண்டி கலெக்ஷன் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா,
லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்குது.
லோக்கல் நம்பர் இருக்குது.
ஆமாங்க, பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா, எல்லாமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் எக்ஸாக்டாக சொல்லிடுங்க.
எல்லாமே இருக்குங்கண்ணா. நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயம் ரோடு டு காங்கேயம் போகிற வழியில், திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியில் Nachipalayam ங்கிற பஸ் ஸ்டாப்பில் HP petrol bunk நேர் ஆப்போசிட்லேயே இருக்குது. ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்குது. Ashvik Carsன்னு கூகுளில் போட்டிங்கன்னா கூட ஆஃபீஸ்க்கே லொக்கேட் ஆயிரும். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். நம்மகிட்ட பெஸ்ட்டான கலெக்ஷன் இருக்குது, அந்த கலெக்ஷன் எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா Ashvik காருங்க காங்கேயம் ரோட்டில் ஆன் ரோடு மேலே அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அழகாக ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன கார்ஸுக்கு எல்லாமே பார்த்துலாம். டேரெக்டாக வாங்க பார்த்துலாம். ஆனால் நம்ம Ashvik Carsல பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆயுத பூஜையில் வந்துட்டு இருக்குங்கண்ணா. இதுக்கு ஆஃபராக இருக்குங்களா?
நான் கண்டிப்பாக ஆஃபர் இருக்குதுங்கண்ணா. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளிக்கு கண்டிப்பாக ஆஃபர் இருக்குதுங்க. அது வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். வாங்க வண்டியோட கலெக்ஷனை பார்ப்போம். Ashvik Carsல பார்க்க போகிற வண்டி மாருதி ஜென் எஸ்டிலோங்கண்ணா. மொதல் வண்டியாக பார்க்க போகிறோம். இது 2008 மாடலுங்க. 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் ஆவரேஜாக இருக்குதுங்கண்ணா. பாடி லைன் பயங்கர சுத்தமாக இருக்குது. AC power steering power window வர டைப்புங்கண்ணா. இது லெதர் சீட் கவர் போட்டுக்கிறாங்க. சீட் கவரில் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்கண்ணா. பாடி லைனும் பாருங்கள், சின்ன சின்ன டென்ட் கிராச் கூட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி.
ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,55,000 ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கலாம். திருப்பூர் கஸ்டமராக இருக்கிறவங்களுக்கு பாதிக்கு பாதி லோன் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, அதை கேட்டு வாங்கிட்டு போங்க மறக்காமல். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிச்ச மக்களோட லவ்வர்னே சொல்லலாம் இந்த வண்டியை. மாருதி 800ங்க. ஒரு அட்டகாசமான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு 2004 மாடலுங்க. இதுக்கு அமைஞ்சிருக்கிற ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பேப்பர் 29 வரைக்கும் கரண்ட் இருக்குதுங்க. 4 டயர் ஆவரேஜாக இருக்குது. வாங்க பாடி லைனை பார்ப்போம். பாடி லைன் சின்ன சின்ன டென்ட் கிராக்ஸ் தான் இருக்கும், ஆனால் ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குது. உள்ள லெதர் சீட் கவர் இருக்குதுங்க. இது ஒரு ஏசி வர டைப்பு, ஏசி ஒர்க்கிங்க. மியூசிக் பிளேயர் இருக்குது. ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. பாடி லைனில் ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க. ஒரு டென்ட் கிராக்ஸ் மட்டும்தான் இருக்கும், பொருசல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. வச்சு ஓட்டுறதுக்கும் சரி, ஓட்டி பழகிறதுக்கும் சரி ஒரு தரமான வண்டி. 800 லவராக இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 82,000 ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணுனாலும் லோன் பண்ணி கொடுத்துக்கலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 to 40,000 கொண்டு வாங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்து வண்டியோட அரக்கனை பார்க்குறேங்க. மகேந்திரா பொலிரோ எஸ்எல்இங்க. இது ஒரு 2016 மாடல். இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 96,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷனும் பாடி லைனும் பார்ப்போம். பாடி லைன் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க. டயர் கண்டிஷனில் ஆவரேஜாக ஒரு 75% இருக்குது. உள்ள நியூ லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்க. ஓவராலாக பாருங்கள், டயர் கண்டிஷன் ஒரு 70% இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வருங்க, பவர் விண்டோ வராது, மேனுவல் தாங்க. இது ஒரு ஏசி வர டைப்புங்க. ஏசி கூலிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ஊட்டி கூலிங் மாதிரியே இருக்கும், ஊட்டி கொடைக்கானல் கூலிங் மாதிரியே இருக்கும். பாடி லைன் பாருங்கள், பாடி லைன் ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குது.
வண்டியில் பக்கம்
வண்டி குவாலிட்டின்னா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. வண்டியோட அரக்கன்னு சொல்லுவாங்க இந்த வண்டியை. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஷூராக வந்து 16 கிடைக்குதுங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் வந்து யாரும் தர முடியாத ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை தரங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி 2016 மாடல் சர்ச் பண்ணி பாருங்கள், 6.5 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வண்டி கிடையாதுங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 5,85,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி லோன் பண்ணலாமா?
ஆனால் இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஜஸ்ட் 1 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா போதும்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்கன்னா ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா பார்க்குறேங்க. இது 2016 மாடல், சிங்கிள் ஓனரில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாடி லைன் பாருங்கள், பயங்கர தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன் 4 டயர் ஆவரேஜாக ஒரு 65% இருக்குதுங்க. இந்த வண்டிக்கும் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர் வருதுங்க. AC power steering power window வர டைப்புங்க. ரியர் சீட் கவர் பார்க்கலாம் பாருங்கள். ரியர் சீட் கவரும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க.
நீட்டாக இருக்குங்க.
பாடி லைனில் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஒரு டென்ட்டு கிராச்சே பார்க்க முடியாது. ஷோரூமில் என்ன கண்டிஷன் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். 2016 மாடல் single ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குது. இது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3,70,000 50,000 கேட்டுட்ருக்குறாங்க. அவ்வளோலாம் நம்ம கேட்கலிங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துடலாம். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,25,000 ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டவுன் பேமெண்ட் ஒரு 50,000 ரூபா கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், அஸ்வி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி பார்க்குறேங்க. இது 2013 மாடலுங்கண்ணா. இதுக்கு அமைஞ்சிருக்க ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 89,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட பாடி லைன்லாம் பாருங்கள், பயங்கர தெளிவாக இருக்கும். 4 டயர் புதுசு போட்டிருக்குதுங்கண்ணா. இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர் பாருங்கள், கோயா சீட் போட்டிருக்குதுங்கண்ணா. லக்ஸரினா லக்ஸரி, பயங்கர லக்ஸரியாக இருக்கும். இதெல்லாம் ஏசி ஒர்க்கிங்னா, மியூசிக் பிளேயர் ஒர்க்கிங்க. ரியர் சீட்டு பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்கண்ணா. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3 லட்ச ரூபா போயிட்டு இருக்குதுங்கன்னா நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்கன்னா வெறும் 2,75,000 ரூபா தான் கேட்குறோம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், இது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த மிஸ் பண்ணாமல் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 60,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம்.
ஓகே.
நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா அல்ட்ராஸுங்க. 2023 மாடலுங்கண்ணா. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். ஷோரூமில் இருக்கிற கண்டிஷன் மாதிரியே இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் பயங்கர தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி லோ கிலோமீட்டர் வெறும் 4500 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது.
ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடிக்குண்ணா.
டச் ஸ்க்ரீன், மியூசிக் பிளேயர்லாம் வரது டைப்புங்க இது.
செம்மையாக இருக்குது.
லெதர் சீட் கவர் மட்டும் கஸ்டமர் 18,000 ரூபாய்க்கு போட்டுருக்கிறாப்பிள்ளைங்க.
சூப்பருங்க.
பாடி லைன் பாருங்கள், பயங்கர தெளிவாக இருக்கும்.
பேக் சைடு பார்க்கலாம்,
ரியர் சீட்டையும் பாருங்கள், ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குங்க.
வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் ஷோரூமில் எடுக்கிற கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இந்த வண்டி இன்றைக்கி நீங்கள் புதுசாக எடுக்கிற மாதிரி இருந்தால் 10.5 லட்ச ரூபா வேணும். இந்த வண்டிக்கு அவ்வளோலாம் கேட்கலிங்க. நம்ம ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம்.
So local number, low kilometre.
Local நம்பருங்க, லோ கிலோமீட்டரில் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 7,35,000 ரூபா கேட்குதுங்க.
சூப்பருங்க,
இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துடலாம். இந்த வண்டி ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு 40,000 to 50,000 down payment கட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்குறேங்க. இது 2009 மாடலுங்கண்ணா. இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.75 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நம்ம ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துடலாம். வண்டியோட பாடி லைனில் பாருங்கன்னா பயங்கர தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கண்ணா, லெதர் சீட் கவர் போட்டுருங்க, மியூசிக் பிளேயர், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்ண்ணா.
நீட்டாக இருக்குங்க.
ரியர் சீட்டையும் பாருங்கள், ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும்.
பாடி வந்து ரீபெயிண்டிங் பண்ணியிருக்குங்க. ஆனால் ரீபெயிண்டிங் பண்ண மாதிரியே தெரியாது. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க.
டயர் பாயிண்ட்லாம்
டயர் பாயிண்ட் ஆவரேஜாக ஒரு 60% இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. கரண்ட் பண்ணி தரதுனால பண்ணி தந்துடலாம். இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,18,000 ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் யாரும் தர முடியாத விலையில தந்துட்டுருக்குறோம். இந்த வண்டிக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். திருப்பூர் கஸ்டமராக இருக்கிறவங்களுக்கு லோன் பண்ண முடியும். வெளியூர் கஸ்டமர் கண்டிப்பாக ரெடி காசு கொடுத்து பை பண்ணிக்கங்க. நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி பார்க்குறேங்க. ஜெட்டெக்ஸ் வேரியண்ட்டுங்க. 2007 மாடல், single ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன்லாம் பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. 4 டயர் ஆவரேஜாக ஒரு 60% இருக்குதுங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி போட்டால் பயங்கர கூலிங்காக இருக்குதுங்க. ரியர் சீட்டும் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க.
ஏசிலேருந்து எல்லாமே பக்கவாக இருக்குங்க.
எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த வண்டியும் 1.75 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்தா நம்ம அவ்வளோலாம் கேட்கல, ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 1,48,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துடலாம். ஆனால் இந்த வண்டிக்கு வந்து ஓவராலாக பார்த்தோம், வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியில் மைனஸ்ன்னு பார்த்தா சின்ன கிளாஸ் கிராக் மட்டும் இருக்குது. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 40,000 ரூபா கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸ் பார்க்குறாங்கன்னா இது 2010 மாடல், single ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் ஆவரேஜாக ஒரு 70% இருக்குதுங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. இது ஒரு ஏசி வர டைப்பு, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ரியர் சீட்டு பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. பாடி லைன்லாம் பயங்கர தெளிவாக இருக்குதுங்க.
ஒயிட் கலர் ஜம்முன்னு இருக்குது.
ஒயிட் கலர் வண்டிங்க, ஜம்முன்னு தான் இருக்கும். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா போயிட்டு இருக்குது. அவ்வளோலாம் நம்ம கேட்கல, வெறும் 1,82,000 ரூபா தான் கேட்குது. இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு 30,000 ரூபா கொண்டு வாங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு பார்க்குறேங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குது. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் ஆவரேஜாக 75% இருக்குதுங்க. இன்டீரியர் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு வருது, ஏசி ஒர்க்கிங்க. பாடி லைனில் பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி வரும். இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி 3,20,000 ரூபா கோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 2,85,000 ரூபா தான் கேட்குறோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம்.
இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு 50,000 ரூபா கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் பார்க்குறேங்க. 2010 மாடலுங்க. இதுக்கு அமைஞ்சிருக்கிற ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க. எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. 4 டயர் பிராண்ட் நியூ போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க. இதுக்கும் டச் ஸ்க்ரீன் செட்டு வருதுங்க.
ஏசியும் ஒர்க்கிங்க. ரியர் சீட்டும் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் யாரும் தர முடியாத ப்ரைஸுக்கு நம்ம தந்துட்டு இருக்கிறோங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டில் 2,75,000 ரூபா போயிட்டுருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. ஃப்ளாட்டாக நம்ம இந்த வண்டிக்கு ஒரு 75,000 ரூபா கம்மி பண்ணி 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிருங்க.
லோன் எவ்வளோ வேணும்?
இந்த வண்டிக்கு லோன் ஜஸ்ட் ஒரு 50,000 ரூபா கட்டுங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி Alto K10 பார்க்குறேங்க. இது 2011 மாடலு. இதுக்கு ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன் பயங்கர தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மியூசிக் பிளேயர்லாம் பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. ரியர் சீட் கவரும் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்குது.
நீட்டாக இருக்குங்க.
பாடி லைன் டென்ட்டு கிராச்செல்லாம் பார்க்க முடியாது. நாலு டயரும் ஆவரேஜாக பிராண்ட் நியூவில் தாங்க இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
ஆனால் இந்த வண்டிக்கு ஜஸ்ட் நீங்கள் 60,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
அடுத்து ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்க்குறேங்க. இது ஒரு ஜிப் மாடலுங்க, ஜிப் ப்ளஸ்ஸு. இது லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சீட் கவர் தான் போட்டிருக்கிறாங்க. பயங்கர தெளிவாக இருக்குது. ரியர் சீட் கவரும் பாருங்கள், பயங்கர தெளிவாக இருக்குது. பாடி லைனும் தெளிவாக இருக்குதுங்க. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு 60% இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 68,000 ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் ஜஸ்ட் ஒரு 30,000 ரூபா கொண்டு வாங்க, மீதி லோன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்ரீ அஸ்வி கார்ஸ்லங்க எல்லா காருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம்ல?
கண்டிப்பாக செக் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே.
ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி வண்டி பார்த்துட்டு வண்டி ஓகேன்னா மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்தும் கூட வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம் கண்டிப்பாக.
ஓகேண்ணா, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே,
நம்ம ஆஃபீஸில் அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்ண்ணா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக 2014க்கு மேலே இருக்கிற மாடலுக்கு எல்லாத்துக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தரோம் லோனு.
ஓகேண்ணா,
மீதி 2014க்குள்ளே இருக்கிறதுக்கு எல்லாமே திருப்பூர் வாடிக்கையாளராக இருந்தாங்கன்னா பாதிக்கு பாதி திருப்பூரில் லோன் பண்ணி தந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லோன் பண்ணி தந்துடலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தீங்க இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபர்லாம் கடைசியாக சொல்லுங்கன்னு சொல்லிடுங்க அப்படியே.
ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி. ஆனால் தீபாவளிக்கும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வண்டி எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் 10 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்துர்லாங்கன்னா, டீசல் வண்டிக்கு 10 லிட்டர் டீசல் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நீங்கள் ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டான ஆஃபரில் நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நம்பிக்கையான இடமா இருக்கும். அஸ்வி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா அஸ்வி கார்ஸ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தரமான கார் கொண்டு வந்துருக்காங்க. நேராக வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. இந்த தீபாவளி ஆயுத பூஜை ஆஃபர் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.